வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இன்னும் 3 மாசம் தான் இருக்கு தேர்தலுக்கு. அப்போ இந்த தேர்தலில் வந்து நீங்க வந்து மக்கள் நீங்கள் வந்து யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு முடிவுல இருப்பீங்க. அது உங்களுடைய விருப்பம், அவங்களுடைய மக்கள் ஓட்டு போடுறது வந்து மக்களுடைய விருப்பம். இங்க வந்து நம்ம இப்போ பார்ப்போம் யார் நல்ல தலைவர், இப்போதைக்கு யார் நல்ல தலைவர் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதுல அந்த லிஸ்ட்ல வந்து இப்போ 4 தலைவர்கள் இருக்கிறாங்க இல்லையா? மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்கள், ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், அப்புறம் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். இந்த 4 பேர் இருக்கிறாங்களே, இந்த 4 பேர் வந்து மக்களுக்கான தலைவர்களா இல்லையா அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். இப்போ இந்த திராவிட கட்சிகளை வந்து நம்ம பார்ப்போமே. திராவிட கட்சிகள் என்ன பண்ணிருக்குது தமிழ்நாட்டுல? 50-55 வருடமா ஆட்சியில இருந்திருக்கிறாங்க. மாறி மாறி இவங்க தான் ஆட்சி செய்திருக்கிறாங்க. அப்படிதானா? ஒரு தடவை டிஎம்கே இருப்பாங்க, அவங்க வந்து 5 வருஷம் ஆட்சி செய்வாங்க. அப்புறம் வந்து அவங்க நல்லது செய்யல, அது செய்யல, இது செய்யல, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும். அப்போ வந்து மக்கள் என்ன பண்ணுவாங்க, சிந்திப்பாங்க, திராவிட கட்சி சரியில்லையே, இவங்க இப்படி போறாங்களே, இதுக்கு அதிமுக வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு என்ன பண்றாங்க, அதிமுக ஓட்டை போட்டு ஏடிஎம்கே வந்துடும். அப்படிதானா? அப்புறம் ஏடிஎம்கே என்ன பண்ணுவாங்க, 5 வருஷமா திமுக என்ன பண்ணுச்சோ அதே தப்பை தான் கூட கொஞ்சம் தான் இவங்க சேர்த்து பண்ணுவாங்க, அதை விட அதிகமாக தான் இவங்க பண்ணுவாங்க. அப்போ 5 வருஷம் இவங்க பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஓ ஐயோ ஐயோ இவங்க அவங்களுக்கு மேல இருக்காங்க, அப்ப இதுக்கு திமுகவே பரவாயில்லையே அப்படின்ட்டு மறுபடியும் திமுக கொண்டு ஓட்டு போடுறது. இப்படி மாறி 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 கிட்டத்தட்ட 55-60 வருஷமாட்டு இந்த திராவிட கட்சிகளுக்கே மாறி மாறி ஓட்டுகளை போட்டு நாடு வந்து இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது முன்னேற்றம் அடைஞ்சிருக்குதா? யாருக்கு முன்னேற்றம், யார் முன்னேறி இருக்கிறாங்க, யாருக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்குது? அரசியல்வாதிகள் தான் முன்னேறி இருக்கிறாங்க, அரசியல்வாதிகளுடைய குடும்பங்கள் தான் முன்னேறி இருக்க தவிர மக்கள் வந்து இன்னும் வந்து அடிமட்டமா தான் இருக்கிறான். இன்னும் ஏழைகள் இன்னைக்கு வரைக்கும் ஏழைகளுக்கு நல்லது செய்யறோம் செய்வோம் அப்படின்னு தானே ஓட்டு கேட்கிறாங்க. அப்ப இன்னைக்கு வரைக்கும் ஏழைகள் இருக்கத்தானே செய்யறான். 2026லயும் ஏழைகள் இருக்கத்தானே செய்யறான். அப்ப யார் வந்து இந்த மக்களுக்கான தலைவர், அதை தான் நம்ம பார்க்கணும். அதாவது திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்கும்போது எப்பவுமே எல்லா நேரங்கள்லுமே போராட்டம் தான், போராட்டம் தான். ஆசிரியர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், மருத்துவர்கள் போராட்டம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம், எல்லா தரப்பினர்களும் வந்து ஒரே போராட்டம் தான். எப்ப பார்த்தாலும் போராட்டம் தான். அவங்களுடைய கோரிக்கைகளை வந்து தேர்தலுக்கு முன்னாடி வந்து நாங்க நிறைவேற்றுவோம்னு சொல்றது, தேர்தலில் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் வந்து அவங்கள வந்து தெருவில் விட்டுறது. இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, அவங்களே சொல்றாங்க 1 லட்சம் போராட்டத்துக்கு வந்து நாங்க வந்து அனுமதி கொடுத்துருக்குறோம் அப்படின்ட்டு. அப்போ 1 லட்சம் போராட்டத்தை வந்து இவங்க வந்து அந்த போராட்டத்துக்கு வந்து இவங்க துணையா இருந்திருக்கிறாங்க. அப்படித்தானே? அதை தான் நம்ம எடுத்தோம். இதை வந்து நான் சொல்லலை, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து சொன்னது. அப்போ 50-55 வருஷமாட்டு நம்ம பார்த்துட்டோம். இந்த திராவிட கட்சிகளுக்கே மறுபடியும் மறுபடியும் ஓட்டுகளை போட்டு அவங்கள வந்து ஆட்சியில அமர வச்சு நம்ம என்னத்தை கண்டோம்? ஏதாவது ஒரு முன்னேற்றம் வந்திருக்குதா? இது வெட்டி வெற்று ஒரு இலவசத்தை கொடுத்து, வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து, மக்களை வந்து முட்டாளாக்கி ஒரு அடிமட்டமாவே அவங்க வந்து வச்சுட்டு கடன், தமிழ்நாடு அரசோட கடன் வந்து இன்னைக்கு வந்து 8.5 லட்சம் கோடி ரூபாயில வந்து நிக்குது. 8.5 லட்சம் கோடி ரூபாயில வந்து தமிழ்நாடு அரசோட கடன் வந்து நிக்குது. இந்த கடனெல்லாம் வந்து எப்படி அடைக்கிறது, யார் தலைமையில வந்து விழும்? இன்னும் மேற்கொண்டு இந்த அதிமுகவும் இப்போ நீ அவங்க ஜெயிச்சு வந்தாங்கன்னா இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க, இப்போ பெண்களுக்கு மாசம் 1000 ரூபா கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இங்க இனி அவங்க ஜெயிச்சு வந்துட்டாங்கன்னா 2000 ரூபா கொடுப்பாங்களாம். அப்புறம் பெண்களுக்கு இப்போ வந்து இலவச பேருந்துல வந்து பயணிச்சிருக்காங்க இல்லையா, இனி ஆண்களுக்கும் வந்து நகர பேருந்துகள்ல வந்து இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த 2000 கொடுக்கறது வந்து இந்த காசை யாரு, நீங்க உங்க கட்சியில இருந்து எடுத்து கொடுப்பீங்களா? யாரோட காசைங்க எடுத்து கொடுப்பீங்க? அப்புறம் வந்து ஆண்களுக்கு வந்து இலவசம் பேருந்து, அப்ப டிக்கெட் எடுக்காம தான் போவோம். அப்ப அந்த டீசல் கணக்கு வந்து யார் தலையில வந்து விழும்? ஏற்கனவே போக்குவரத்துக்கு மெயின்டெனன்ஸ் சரியில்லாம தான் பஸ்ஸுகளுக்கு வந்து இப்போ மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாம வசதி இல்லாம தான் பஸ்ஸுகள் வந்து ரொம்ப மோசமான முறையில இயங்கிட்டு வருது. நீங்க என்ன இலவசம் இலவசம் இலவசம், ஒரே இலவசம், இலவசத்தை கொடுத்து மக்களை நாசமாக்கி முட்டாளாக்குறது தான் இவங்கள திராவிட கட்சிகளோட வேலை. அப்போ சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு, இலவசம் மூணே விஷயத்துலதான் இலவசம். ஒண்ணு நல்ல மருத்துவம், அதாவது கடைக்கோடி குடிமகன்ல இருந்து மேல்மட்ட முதலமைச்சர் வரைக்கும் ஒரே தரமான மருத்துவம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது முதலமைச்சருக்கே முடியலன்னா அரசு மருத்துவமனைக்கு தான் போகணும், அமைச்சர்மார்களுக்கு முடியலையானா அரசு மருத்துவமனை தான் போய் வைத்தியம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து நான் திட்டத்தை கொண்டு வரேன் அப்படிங்கிறார். அப்போ முதலமைச்சரே அரசு மருத்துவமனையில போய் வைத்தியம் பார்க்கிறாருன்னா அப்போ மருத்துவத்தோட தரம் வந்து உயர்ந்துடும் ஆட்டோமேட்டிக்கா, அப்படிதானா? அந்த திட்டத்தை வந்து நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் சுகாதாரமான குடிநீர், இப்போ பாட்டில்ல பிடிச்சி வித்துட்டு இருக்காங்களே அது எல்லாம் வந்து தடை. மக்களுக்கு முழுவதும், தமிழ்நாடு மக்களுக்கு முழுவதும் வந்து சுகாதாரமான சுத்தமான குடிநீர் வந்து நான் இலவசமா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மூணாவது வந்து கல்வி, கடைகோடி குடிமகன்ல இருந்து மேல்மட்ட முதலமைச்சர் வரைக்கும் அவங்க பள்ளி, அந்த முதலமைச்சருடைய பிள்ளையா அமைச்சரோட பிள்ளையா அரசு ஆசிரியர்களுடைய குழந்தைகளா அரசு பள்ளிக்கூடத்துல தான் படிக்கணும், சட்டம், நான் சட்டம் போடுவேன் அப்படின்னு சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார் அறிக்கையில, தேர்தல் வாக்குறுதியாட்டம் அவர் கொடுத்திருக்கிறார். அப்போ தன்னால அரசு பள்ளிக்கூடங்களுடைய அந்த படிப்பு தரம் வந்து ஆட்டோமேட்டிக்கா உயர்ந்தும். ஏன்னா முதலமைச்சருடைய பையனே அரசு பள்ளிக்கூடத்துல தான் போய் படிப்பான் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது ஆசிரியர்கள் அவர்களுடைய குழந்தைகளும் அரசு பள்ளிக்கூடத்துல தான் படிக்கணும் சட்டம்னு வரும்போது அப்போ படிப்பு தரம் வந்து ஆட்டோமேட்டிக்கா மேல வந்துடும், உயர்ந்துரும், அப்படிதானே? அப்போ இந்த 3 திட்டம் தான் என்னுடைய ஆட்சியில வந்து இலவசம் அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த திராவிட கட்சிகளை மாதிரி வெட்டியான போலியான வாக்குறுதிகள் வந்து என்னுடைய ஆட்சியில இருக்காது, நான் வந்து என்னுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து நான் உயர்த்துவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. பேருந்துல போறதுக்கு டிக்கெட்டு கூட வழி இல்லாத அளவுக்கு தானே அப்ப இவங்க வந்து இலவசங்கிற மாதிரி பேசுறாங்க. 2026 வரைக்கும், இப்போ 2026லயும் வந்து நீங்க வந்து அரிசியை வந்து இலவசமா தானே கொடுத்துட்டு இருக்காங்க இந்த ஆட்சிகள் வந்து. அப்ப இப்போ வரைக்கும் ஒரு கிலோ அரிசி கூட வாங்க முடியாத ஏழ்மை நிலையிலையும் மக்கள் இருக்காங்கன்னு தானே அர்த்தம். அந்த நிலையை வந்து என்னுடைய ஆட்சியில சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அப்படி ஒரு நிலைமையே இருக்காது, பசி பட்டினி அப்படிங்கிற ஒரு நிலைமையே என்னுடைய ஆட்சியில இருக்காது, சுகாதாரமான ஆட்சி, சுத்தமான ஆட்சி, மக்களுடைய ஆட்சியாட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. மீனவர்களுடைய பிரச்சனையை அன்னைக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் மீனவர்களை வந்து இலங்கை கடற்படை வந்து அடிச்சு படகுகளையும் ஒடிச்சு அடைச்சி அவங்க மீனவர்களை வந்து கைது பண்ணி கொடுமைப்படுத்தி தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, அப்படித்தானே? அப்போ வந்து சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு வந்து, நான் ஆட்சிக்கு வந்தோம்னா மீனவர்கள், ஒரு மீனவனை இலங்கை கடற்படை தொட்டுட்டாங்கன்னா நான் சாயந்தரமே கையெழுத்து போட்டு இறங்கி போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாரு. இப்படி இருக்கு இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் யாரா சொல்றாங்களா? சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் வந்து மக்களுக்கான தலைவர்கள் இல்லை. மக்களுக்கான தலைவர்கள் வந்து இந்த திராவிட கட்சிகள் கிடையாது. மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்களோ மதிப்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களோ வந்து மக்களுக்கான தலைவர்கள் இல்லை. மக்களுக்கான தலைவர்கள் வந்து மக்களுடைய நலத்திட்டங்களை, மக்களுடைய அந்த பிரச்சனைகளை தான் சிந்திக்கிறவங்க தான் மக்களுக்கான தலைவர். அந்த விதத்துல வந்து சீமான் அவர்கள் ஒருவர் தான் மக்களுக்கான பிரச்சனைகளை வந்து சிந்திக்கிறவர். நாள்தோறும் ஒரு பிரச்சனை, நாள்தோறும் ஒரு போராட்டம். இங்க போராட்டம்னாலும் முதல் ஆளாட்டு வந்து சீமான் அவர் தான் நிப்பாரு. தூய்மை பணியாளர்கள் போராட்டமா சீமான் வந்து நிப்பாரு. ஆசிரியர்கள் போராட்டமா சீமான் வந்து நிப்பாரு. இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டமா சீமான் வந்து நிப்பாரு. செவிலியர்கள், மருத்துவர்கள் எல்லாருடைய போராட்டத்திற்கு முதல் ஆளாட்டு வந்து நிற்பார். இடம் ஆக்கிரமிப்பு போராட்டமா சீமான் அண்ணன் தான் முதல்ல வந்து நிற்பார். அப்போ மக்களுக்காக, மக்களுடைய பிரச்சனைகளை, மக்களின் நலன்களை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரே தலைவன் இன்னைக்கு இருக்கிற 2026ல வந்து, இன்னைக்கு இல்லை, அவர் 15 வருஷமா கட்சி தொடங்கினதுல இருந்து அவர் அப்படிதான் இருந்துட்டு இருக்காரு. நம்ம இப்போ 2026 அந்த தேர்தலை கணக்கை வச்சு நம்ம பேசுவோம். அப்போ இந்த தலைவர்கள்ல வந்து மக்கள் கூடவே இருக்கிற ஒரே தலைவர் வந்து சீமான் அவர்கள் தான். விஜய் அவர்களை வந்து நான் இப்போ வரைக்கும் பேசல. ஏன்னா விஜய் வந்து களத்துல நிற்கக்கூடிய ஆளே கிடையாது. அவர் சொல்லுவாரு மாநாடுல மேடையில மேடையில களத்துல நிற்கக்கூடிய ஆட்களை பத்தி தான் நாங்க பேசுவோம் அப்படின்ட்டு. களத்துல நிக்காத ஒரே கட்சி வந்து தமிழக வெற்றி கழகம் தான். களத்திலே நிக்காது தமிழக வெற்றி கழகம். அவங்க வந்து சும்மா ஒரு ட்விட்டர்ல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துன்னா அங்க அந்த அந்த பிரச்சனையை பத்தி ஒரு ட்விட்டர்ல வந்து ஒரு ட்விட்டு போட்டு விடாதான் அவங்களோட வேலை. அது வந்து லெட்டர் பேடு கட்சி.
தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு லெட்டர் பேடு கட்சி, அதை வந்து கணக்கில் எடுக்கண்டா, அது காணாம போயிடும். 2026க்கு அப்புறம் வந்து தமிழக வெற்றி கழகம் காணாம போயிடும், அது வேற கதை. அப்போ 2026ல மக்களிடையே மக்கள் கூடவே இருக்கக்கூடிய ஒரே தலைவர் வந்து சீமான் தான். நீங்க வந்து மக்கள் தான் சிந்திக்கணும். 50-55 வருட காலமா இந்த திராவிட கட்சிகள் நம்மளை ஆண்டுட்டாங்க. எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் ஒருவேளை சாப்பாடுக்காகவும் கஷ்டப்படுறவங்க இருக்கதான் செய்யறாங்க. அந்த மாற்றம் வேணும், ஒரு நல்ல முன்னேற்றம் வேணும், தமிழக மக்களுடைய ஒரு என்ன ஒரு சிறப்பான வாழ்க்கை வேண்டும் அப்படின்னா வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியை தான் தேர்ந்தெடுக்கணும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டம், இந்த கால சூழ்நிலை அதுதான் நமக்கு வந்து சொல்லுது. ஏன்னா எல்லா விஷயத்தையும் வந்து அவர் கையில எடுக்கிறாரு. சிரிக்கிறாங்க எல்லாரும், மலைக்கு மாநாடு போடுறான், மரத்துக்கு மாநாடு போடுறான், ஆடு மாடுக்கு மாநாடு போடுறான். இதுகெல்லாம் இல்லாமலாம் நம்ம இது கிடையாது. அவர் சீமானு வந்து பேசுற அரசியல் வந்து ஒரு சிரிப்பான விஷயமாட்டு இருக்கலாம். ஆனா அறிவியல் பூர்வமா அறிவு பூர்வமாட்டு நம்ம பார்க்க போனா அது வந்து ஃபேக்ட், அது உண்மை, அதுதான் உண்மை, அதுதான். மழை இல்லாம, மரம் இல்லாம, மழை இல்லாம, கடல் இல்லாம, ஆறு குளங்கள் இல்லாம, ஆடு மாடுகள் உயிரினங்கள் இல்லாம நாம வந்து மனிதன் கிடையாது. சரியா? அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிடணும் முதல்ல. சீமான் வந்து யதார்த்தத்தை பேசுறாரு, அதுதான் நிஜம். இவங்க வந்து வெற்று வாக்குறுதியை கொடுக்குறாங்க. சீமான் வந்து யதார்த்தத்தை பேசுறாரு, பிராக்டிக்கல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிராக்டிக்கலை பேசுறாரு. தற்சார்பு பொருளாதார கொள்கையை வந்து சீமான் அவர்கள் வந்து முன்ன வைக்கிறாரு. இவங்க வந்து எதுவுமே சொல்ல, அவங்க திராவிட கட்சிகள் முழுக்க முழுக்க அவங்களுக்காக அவங்க வந்து எப்படி முன்னேறணும் அதை தான் வந்து பாக்குறாங்க. சீமான் நாம் தமிழர் கட்சி சீமான் மட்டும்தான் வந்து மக்கள் வந்து எப்படி முன்னேறணும், மக்களை வந்து எப்படி மேல் நோக்கி கொண்டு வரணும், அந்த சிந்தனையில தான் வந்து அவங்க வந்து நடந்துட்டு வராங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க தான் வந்து அதே செயல்பாட்டில் தான் நடந்துட்டு வராங்க. கிட்டத்தட்ட 36 லட்சம் வாக்குகளை வந்து இது வரைக்கும் வச்சிருக்கிறாங்க. மக்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க சீமான் அவர்களை வந்து. ஆனா இது வரைக்கும் ஒரு சீட்டு, எம்எல்ஏ சீட்டு கூட நாம் தமிழர் கட்சி கிடைக்கல. ஆனா இந்த 2026ல கண்டு வந்து உறுதியா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் அவங்க வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. என்னுடைய கணிப்பும் அதுதான் இருக்கு. கண்டிப்பா எப்படியும் ஒரு 5-6 சீட்டாவது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கிற பட்சத்துல வந்து தமிழ்நாட்டோட அந்த அரசியல் களமே வந்து மாறும். யாரு ஜெயிச்சாலும் சரி, முதலமைச்சர் ஆனாலும் சரி, இந்த 5 சீட்டை வச்சு ஆட்டி படைப்பாரு சீமான் அவர்கள் வந்து. அந்த அந்த அது வந்து கண்டிப்பா நடக்கும், எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது. அப்போ மாற்றம் வேணும், மாறுதல் வேணும், தமிழ்நாட்டுல வந்து முன்னேற்றம் வரணும் அப்படின்னா 2026ல வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் நம்ம வாக்கு செலுத்தணும். நம்ம வாக்கு செலுத்தணுன்ட்டு நான் வந்து உங்களை வந்து கண்டிஷன் படுத்த முடியாது. சிந்திங்க, அதாவது யார் நிற்கிறா, நமக்காக நிற்கிறா, யார் மக்களுக்காக போராடுறா அப்படிங்கிறத வந்து நீங்க சிந்திங்க. தயவு செய்து இலவசத்தை வெறுங்க, இலவசம் வேண்டாம்னு சொல்லுங்க. இலவசத்தை கொடுத்து கொடுத்து தான் நம்மளை வந்து முட்டாளாக்கியே வச்சிருக்கிறது. எது தேவை? கல்வி, மருத்துவம், தூய்மையான குடிநீர், இதுதான் வந்து நமக்கு இலவசமாக தேவை. இதுதான் அடிப்படை தேவை, இதுதான். இதை வந்து நான் இலவசமாக கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம், 2026 தேர்தலில் வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து சீமான் அவர்களுக்கு மக்கள் எந்த அளவுக்கு வாக்கு செலுத்துவாங்க, அவர் வந்து எந்த அளவுக்கு மக்களிடையே போய் சேர்ந்திருக்கிறார் அப்படின்னு ரிசல்ட்டுக்கு அப்புறம் தெரியும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.